அன்பார்ந்த பக்தர்களே, இன்றைய கதை நமக்குச் சொல்ல வருவது உண்மையான பக்தி எந்த இடையூறு வந்தாலும் தளராது என்பதையே. வாருங்கள், திருப்பதி ஆனந்தாழ்வாரின் தைரியமான பக்தி கதையை கேட்போம். திருப்பதி திருத்தலத்தில் ஆனந்தாழ்வார் என்ற அடியவர் இருந்தார். அவர் திருப்பதியில் ஏரி ஒன்றை வெட்டினார். அந்த ஏரியைச் சுற்றி அழகான பூஞ்சோலை ஒன்றை அமைத்தார். அந்த பூஞ்சோலையில் மணம் மிகுந்த வண்ண மலர்கள் பூத்தன. அந்த பூஞ்சோலையில் அவர் நாள்தோறும் மலர்களை பறிப்பார். அவற்றை அழகிய மாலையாக கட்டுவார். ஏரியில் நீராடிவிட்டு மாலையுடன் திருவேங்கடமலை ஏறுவார். தான் கொண்டு வந்த மாலையை அணிவித்து பெருமாளை வணங்கி வழிபடுவார். இப்படியே தொடர்ந்து பல ஆண்டுகள் நடந்தது. வழக்கம் போல அன்றும் அவர் மலர்களை பறித்துக் கொண்டிருந்தார். பாம்பு ஒன்று அவரை கடித்து விட்டது. அதற்காக அவர் சிறிதும் கவலப்படவில்லை. பூமாலையுடன் மலையேறி பெருமாளை வழிபடச் சென்றார். அவரை பார்த்த பெருமாள், உம்மை பாம்பு கடித்ததே, அதற்கு மருந்து போட்டு வீட்டில் படுத்து இருப்பீர் என்று நினைத்தேன். வந்துவிட்டீரே என்று சிரித்தபடியே கேட்டார். பெருமாளே, என்னை கடித்த பாம்பு சாதாரண பாம்பாக இருக்க வேண்டும், அல்லது நஞ்சுள்ள பாம்பாக இருக்க வேண்டும். சாதாரண பாம்பாக இருந்தால் உம்மை இங்கே வந்து வணங்குவது, இல்லையேல் வைகுண்டத்திற்கு வந்து வணங்குவது என்று முடிவு செய்தேன். பாம்பு கடித்ததற்கு மருந்து போட்டு வீட்டில் படுக்கவில்லை என்று பதில் தந்தார். இடையூறுகளால் துன்பத்தை அடையாதவர்கள் இடையூறுகளுக்கே துன்பம் உண்டாக்குவார்கள். நாம் சந்திக்கும் சிரமங்களும் இடையூறுகளும் நம்மை தளரச் செய்யாது. உண்மையான பக்தி இருந்தால் அவை எல்லாம் வைகுண்ட பாதைக்கு வழிகாட்டும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.